நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்து டவுன்ஃபால் ஆகுறான் அப்படின்னா அவனுக்கு அவனை சொல்லவே முடியாது. எல்லாமே அவனுக்கு ஒரு மான பிரச்சனை மாதிரியும் ஒரு கௌரவ குறைச்சல் மாதிரியும் என்னடா நான் தோத்துட்டேன்ற மாதிரியும் தோணும். இந்த ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல சப்போர்ட்டிவா இருக்க வேண்டியது யார்? பார்ட்னர். அந்த பார்ட்னரே நம்ம ஃபைனான்சியல் கிரைசிஸ்ல இருக்கிறோம், இவகிட்ட காசு இல்லைன்றதுக்காக விடுறாங்க அப்படின்னா அது நல்ல ஒரு லைஃப்க்கு அழகு இல்லை. அந்த ஒரு பார்ட்னர் வந்து நம்மளுக்கு கஷ்டத்துல இருக்கணும்ன்றது தான் எதிர்பார்ப்போம். ஏன்னா நம்மளுக்கு அந்த சமயத்துல பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படி சம்பாரிச்சுப்போம். ஆனா யாராவது அந்த இடத்துல நம்மளுக்கு அன்பா இருந்து நான் இருக்கேன், நம்பிக்கையா போராடுவோம், ஒன்றும் கவலை இல்லை அப்படின்னா எல்லாவோட அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பீரியட் எப்படி இங்க ஆட்சி மாறுதோ அதே மாதிரி நம்மளோட மனசும் நம்மளோட வாழ்க்கையும் மாறிக்கிட்டே இருக்கும். Five years before you are somewhere, year now where you are. So அடுத்த அஞ்சு வருஷம் நம்ம வேற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல இருப்போம். It's all because of the family situation. கடன் பட்டவங்களோ கஷ்டத்துல இருக்கிற பணம் இல்லாம தவிக்கிற எல்லாருக்குமே ஒரு பீரியட்ல தோணும், எப்படியாவது நம்ம லைஃப்பை முடிச்சுக்கலாமா அப்படின்னு, எங்கேயாவது வேலைக்கு போயிடலாமா, எங்கேயாவது வெளிநாட்டுக்கு போயிடலாமா, எனக்கு யாருமே வேணாம், எல்லாரும் இருந்து நான் யாருமே இல்லாத மாதிரி ஃபீல் பண்றேன். ஸோ இந்த சப்போர்ட்டிவ் இல்லாத இந்த ஒரு லைஃப்ல நம்மளுக்கு நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் தான் வரும். அந்த சமயத்துல நம்ம கண்டிப்பா நம்ம பார்ட்னர்.